ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் thanks சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து எனக்கு வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகியிருக்கீங்க. இன்னொன்று, நீங்கள் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா வந்திருக்கு அப்படின்னா கூட அது எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி தோணும். ஆக்சுவலி சாரி, என்னோடய வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்குது. இன்னுமே கோல்டு சரியாகலை, அதனால அப்படி தான் இருக்குது. அப்புறம் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது நல்லா இல்லை, நல்லா இருக்குது, ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ம் அப்புறம் இன்னும் ஒன்று சொல்லணும்னு நினச்சேங்க. எனக்கு வந்து ஆக்சுவலி ட்வின் பேபிஸ்ன்றதுனால எனக்கு வந்து இங்கே பாருங்களேன், எனக்கு பார்த்தா தெரியும். ஸோ வயிறு வந்து இப்படி பெருசாக தான் இருக்கும். ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப நாளாக weight loss பண்ணணும் weight loss பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னால் பண்ணவே முடியல. பட் கான்ஃபிடெண்ட்டாக இறங்கணும்னு <laughs> முடிவு பண்ணியிருக்கேன். பட் எந்த அளவுக்கு அதை நான் பண்ணுவேன்னு தெரில. பட் கண்டிப்பாக வந்து நான் என்னோடய டம்மியை வந்து நான் ரெடியூஸ் பண்ணணும். எனக்கு இப்படி இருக்கவே கூடாது. ஆக்சுவலி நான் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்தனோ அந்த மாதிரி பேக் டு ஃபார்ம் வரணுன்றது என்னோடய ஆசை. பட் நான் கண்டிப்பாக முடிவு பண்ணி அதை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இப்போட என்னோடய கரண்ட் வெயிட் வந்து சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் ஃபோரே எவ்வளோ பார்த்தேன். ஒரு டைம் நான் ஹாஸ்பிட்டல் போனப்போ செக் பண்ணேன். என்கிட்ட வெயிட் மிஷின் கூட இல்லை. ஸோ அகெயின் நான் வந்து விட்டமின் டி த்ரீ சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு டைமு அந்த ஷார்ட் போட போவேன். அப்போது வந்து நான் வெயிட் செக் பண்ணிவிட்டு அகெயின் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். பார்க்கலாம். எனக்கு ஆக்சுவலி நான் எக்ஸசைஸ் பண்ணி தான் இதை குறைக்க முடியும். பார்ப்போம் எந்த அளவுக்கு நான் டயட் ஃபுட் எடுப்பேன்னு தெரியல. பட் டயட் ஃபுட்டும் லைட்டாக எடுக்கணும், சைடில் எடுத்துக்கிட்டு நான் எக்ஸசைஸும் பண்ணணும். பண்ணிட்டு தான் நான் இதை குறைக்கணும். கண்டிப்பாக நான் இதை பண்ணணுன்னு இருக்கேன். ஆக்சுவலி நான் சிக்ஸ்டி த்ரீன்றது எனக்கு சிக்ஸ்டி வந்துட்டால் கூட ஓகே தான். ஆக்சுவலி நான் வெயிட் குறைக்கிறத விட என்னோடய டம்மியை குறைக்கணும், அதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். பார்க்கலாம். ஒன்று வந்து முடிவு பண்ணி செய்யணும்னு நினச்சா அதை பண்ணிடணும். பார்க்கலாம் நான் எந்த அளவுக்கு இதில் கான்ஃபிடெண்ட்டாக இறங்க போகிறேன்னு எனக்கு தெரியல. பட் நான் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். Let's see. இந்த புளி எங்கள் தோட்டத்தில் கிடைச்ச புளிங்க. அம்மா நான் வரும்போது கொடுத்து விட்டது. பொக்கிஷம் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து புளி இந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி தான் கிடைக்கும். இந்த மாதிரி தான் கிடைக்கும். பட் பட் இதுவுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி புளியுமே நல்லா தான் இருக்கும். நம்ம அதில் அவ்வளோ போடுறது இதில் இவ்வளோ போட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் பார்க்கலாம். இதுதான் நான் யூஎஸில் இருக்கும்போது இந்த புளி தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இதை வாங்கிட்டு வந்தால் எனக்கு இது ஒரு எவ்வளோ சொல்கிறது, த்ரீ ஹண்ட்ரட் கிராம் இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது எனக்கு கண்டிப்பாக ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே வரும். ஆனால் இது இப்படி தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். பட் இங்கே கொஞ்சம் புளி வந்து மற்ற கிச்சன் பொருளை விட இது கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் பசங்க இன்னும் எழுந்து வரலைங்க. அவங்க எழுந்து வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் வேலை நான் செய்யறது கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்காக தான் பால் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இல்லை ஸோ சைடில் வந்து புளியும் வந்து ஊற வச்சிடலான்னு வைக்கிறேன்.
பால் வந்து காய வச்சு வச்சுருந்தேன். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு பசங்களுக்கு எனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் கிச்சன் வேலையை பார்க்கணும். இந்த விசில் வேறு பாருங்கள், நான் வேலை செய்கிறப்ப தான் கரெக்டாக வரும். ஏன்னா எழுந்து வந்து இதை ஆஃப் பண்ணணும். இப்போ இப்போ நான் பசங்க கூட உட்காந்து பால் கொடுக்கலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம். பசங்களுக்கும் கோல்டு சரியாகவே இல்லைங்க. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. அந்த வறட்டு இருமல் பாப்பாவுக்கும் சரி தம்பிக்கும் சரி சரியாகவே இல்லை. ஆக்சுவலி பாப்பா கிட்ட இருந்து தான் எனக்கே கோல்டு வந்துச்சு. அந்த அளவுக்கு பாப்பாவுக்கு வந்து பயங்கரமான கோல்டு. இங்கே போனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன் வீக்கில் நார்மல் ஆகிடும் அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு இது நார்மல் ஆகுதுன்னு தெரியல. இன்னுமே பாப்பா இருமல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் இவங்களை நம்பி நான் ஆக்சுவலி இங்கே வாக்கிங்கில் நான் பாட்டு மெடிசனாவது எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் போல். அந்த நான் ஒரு சிரப் கொடுப்பேன் ட்ரை காஃப்க்கும் கோல்டுக்கும் எல்லாத்துக்குமே, வெட் காஃப் எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு மெடிசனே கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி நான் ஆஃப்டர் டுமாரோ நான் வந்து போகிற மாதிரி இருக்கும். நான் வந்து செக் பண்ணிவிட்டு ஆக்சுவலி அந்த மெடிசன் வந்து பாப்பாவுக்கு போட்டு விடலான்னு இருக்கேன். ஏன்னா பாப்பா இந்த மாதிரி இருமிக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு என்னமோ அவள் ரொம்ப டயர்டாகவே இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது பார்க்கும்போது. பார்க்கலாம். என்ன ஒன்று, இந்த பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லை அப்படின்னா எனக்கே ஃபஸ்ட்டு சாப்பிட பிடிக்க மாட்டேங்குதுங்க. அதுங்க நல்லா சாப்பிட்டு எழுந்தால் தான் எனக்கு அடுத்த ரவுண்ட் நான் சாப்பிட்றதுக்கு பிடிக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் எப்போவுமே பசங்களுக்கு ஃபீட் பண்ணி விட்டுட்டு ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் தான் நான் வந்து நான் சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் ரெண்டு குட்டீஸும் வெளில வந்துட்டாங்க. டோரை க்ளோஸ் பண்ணிட்டோமா? டோரை க்ளோஸ் பண்ணுமா? அதை க்ளோஸ் பண்ண தங்க டோரை.
பசங்க தூங்கி எழுந்த உடனே செம்ம பசியோடு இருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எப்போவுமே நான் மார்னிங் ஒரு கிளாஸ் வந்து பால் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு தான் நான் வந்து சமைக்கவே ஆரம்பிப்பேன். சமைச்சு முடிச்சதும் நான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்ருவேன். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது என்கிட்ட வந்து முள்ளங்கி தான் இருந்துச்சு. சரி முள்ளங்கி வச்சு சாம்பார் பண்ணிடலாம். கோஸ் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த கோஸ் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. அதோட இதழ் கூட ரொம்ப மொத்தமாக இருக்கும். அது இனிமேட்டு நான் கோஸே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சரி அது வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அதையும் கட் பண்ணி பொரியல் பண்ணிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் இந்த முள்ளங்கி வந்து சாம்பார் வச்சுக்கலான்ட்டு இப்போ சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இடையில வந்து ஆதினி அப்பப்போ வந்து, ஏன்னா இப்போ ஹஸ்பண்ட் வந்து ரூமில் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ பசங்க ஹாலில் என் கூட தான் இருக்காங்க. ஸோ நான் இவங்களையும் பார்த்துக்கிட்டே நான் வந்து இடையில வந்து நான் சமைச்சு முடிச்சிடணும். சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த வேலையை செய்ய முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
பசங்கள அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணி விட்டு, அவங்க அதுக்கப்புறம் தான் நான் அவங்கள குளிக்க வச்சுட்டு தூங்க வைப்பேன். அதுக்குள்ளே வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட கால்லாம் முடிச்சுட்டு ஹாலுக்கு வந்துடுவாங்க. நான் அவங்க ஹாலுக்கு வந்துட்டாங்கன்னா நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டு பசங்களை தூங்க வச்சுருவோம் அந்த கேப்பில். எப்போவுமே இப்படி தான். நான் வந்து சமைக்கிற டைமில் அவர் வேலை பார்த்தாரு அப்படின்னா நான் பசங்களை பார்த்துக்கிட்டே நானும் சமைச்சிப்பேன். இல்லை அவர் ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னா பசங்களை அவங்க பார்த்துப்பாங்க, நான் சமைச்சிப்பேன். அந்த மாதிரி பார்த்துப்போம். மோஸ்ட்லி வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துப்போம்னு வச்சுக்கோங்களேன். நான் பார்த்துக்கிறப்ப சாரி நான் வேலை பார்க்குறப்ப அவர் பார்த்துப்பாங்க, அவங்க வேலை பார்க்குறப்ப நான் பார்த்துப்பேன். அப்படி தான் சமாளிச்சிட்ருக்கோம். ஏன்னா ட்வின்ஸுன்றதுனால ரொம்ப கஷ்டங்க. பசங்களை வந்து யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் தெரிஞ்சுக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் பசங்களை இது பண்ணுறது. எப்படியோ போகுது. இன்னும் ஒரு ஒன் இயர் எப்படியோ போயிட்டா பரவாயில்லன்னு தோணுது. இன்னொன்று, பசங்க வந்து எப்போவுமே சா சாப்பிட்றாங்க அப்படின்னா தன்னோட கையால் எடுத்து சாப்பிட்டா தான் அது ஒரு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இன்னுமே பசங்களை இழுத்து இழுத்து வச்சு அவங்களுக்கு ஊட்டிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப இதுதான். அம்மா கிட்டலாம் அடிக்கடி கேட்பேன், எப்படிம்மா நீங்கள் மூணு பேரையும் எங்களை வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்களா, அழுகிற பிள்ளைங்க தான் பால் குடிக்கும், நீங்களாம் மூணு வேளைக்கும் பார்த்து பார்த்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் அதை செஞ்சு கொடுக்கணும்னு பார்த்து பார்த்து ஊட்டுறீங்க. நாங்களாம் அப்படி இல்லை, உங்களெல்லாம் வயலுக்கு கூப்பிட்டு போனோன்னா உட்கார வச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு வயல் வேலையை பார்த்துட்ருப்போம். நீங்களாம் பசிக்குதுன்னு கேட்கும்போது தான் சாப்பாடே கொடுப்போம். குழந்தையா இருக்கும்போது நீங்கள் அழுவுவீங்க, அழுததுக்கப்புறம் சாப்பாடு கொடுப்போம் அப்படி சொல்கிறாங்க. இப்போ எப்படிங்க அப்படி அந்த மாதிரி கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? It's not possible right? <laughs> கஷ்டமாக இருக்கும். அப்படியே போய்கிட்டு இருக்கு. நான் இதில் வேற பையன் வேற ரொம்ப லீனாக இருப்பாங்க. அவன் இவ்வளோ ஒல்லியாக இருக்கானே அப்படின்னு சொல்லி நானும் நிறைய இது ட்ரை பண்ணுவேன், பார்த்து பார்த்து அவனுக்கு ஊட்டுவேன். பட்டு பையன் வந்து நல்ல க்ரோத் இருக்கே ஒழிஞ்சு அவன்கிட்ட வெயிட் விழுவ மாட்டேன்றான். இன்னொன்று எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு குழந்த பிறந்ததுலேருந்தே அவனுக்கு தான் மெட்டபாலிசம் அதிகமாக சுரக்குது போலங்க அவன் பாடியில். என்னென்னா அவன் கத்துறதுக்கு அவன் விளாடுறதுக்கு இதுலேயே சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிடும் போல் அவனுக்கு ஊட்டுற ஃபுட்டெல்லாம். அவனுக்கு ஊட்டுறது தான் பாப்பாவுக்கும் ஊட்டுவேன். பட் என்ன இருந்தாலும் பாப்பா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் வந்து தம்பி. ஃபஸ்ட்டு பிறந்தது பாப்பா, அப்புறம் பிறந்தது தம்பி. இன்னொன்று ட்வின்ஸில் எப்போவுமே ஒரு குழந்தைங்க வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அதில் வந்து தம்பி மாட்டிக்கிட்டான். <laughs> ஸோ அப்பயும் ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, தம்பி தான் வந்து குழந்த பிறக்கும் போது டூ கேஜி இருந்தான், பாப்பா வந்து ஒன் பாயிண்ட் எயிட் தான் இருந்தான். ஓவராலாகவே இவங்க ரெண்டு பேரும் ஃபோர் கேஜி கூட வரலைங்க எனக்கு. இன்னொன்று, நான் ப்ரெக்னென்சி டைமில் ஆக்சுவலி ட்வின்ஸுன்றதுனால எனக்கு வந்து டுவெண்ட்டி அல்லது ஒரு ஃபிஃப்டீன் கேஜாவது நான் வந்து வெயிட் ரீச் பண்ணோம் அந்த நைன் மந்த்துக்குள்ளே. பட் எனக்கு வந்து டென்னே தொடலைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருந்தேன். எனக்கு வந்து வெயிட்டே வந்து நைன் டு டென்னுக்குள்ளே நைன் பாயிண்ட் ஃபைவோ இது மாதிரி தான் வெயிட் கெயின் ஆச்சு எனக்கு ஆக்சுவலி. இங்கே பாருங்களேன், ஆதினி வந்துட்டா. இப்போல்லாம் நான் வந்து கேமரா வச்சேன் அப்படின்னாலே அம்மா என்னை தூக்குங்கன்னு சொல்லி ஹாய் சொல்கிறேன்னு சொல்லி அவளே வருவான்னு வச்சுக்கோங்களேன். அவளே வரா, ஹாய் சொல்லணுன்றா. இங்கே பாருங்க, ஹாய் சொல்லிட்டு அவளுக்கு ஒரு சிரிப்பு. பாப்பாவோட ஸ்மைல் தான் எப்போவுமே சூப்பருங்க. <laughs> அதாங்க இப்படிதாங்க அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்க கேட்குற ஏதாவது டாய்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவேன். இல்லைன்னா நீங்களே போய் ப்ளே ரூமில் போய் உங்களுக்கு வேணுன்ற டாய்ஸை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ப்ளே ரூம் வந்து நான் ஒவ்வொரு நாளும் நான் நீட்டாக தேவையானதெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டு வருவேன். இவங்க போயிட்டு எல்லாத்தையும் கழிச்சு போட்டு வந்துடுவாங்க, அக்காவும் தம்பியும். ஆனால் பாப்பா நல்லா டேக் கேர் பண்ணிப்பாங்க அவள் தம்பியை, நல்லாவே பார்த்துப்பா. என்ன சொல்கிறது, இப்போல்லாம் ரெண்டு பேரும் வந்து அவங்கவுங்களோட ட்ரெஸ்ஸை வந்து அவங்கவுங்களே போட ட்ரை பண்ணுறாங்க. நானும் அப்படியே இப்படி போடணும் அப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, பார்க்கலாம். எனக்கு வேறு வீட்டில் இருந்த புளியெல்லாம், என் வீட்டிலேருந்து புளி எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து தீர ஆரம்பிக்குது. ஸோ இது வேறு கவலையாக இருக்குது, அச்சோ வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த புளி தீரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக தான் வாங்கி ஸ்டாக் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம். என்னோட சமையல் டிப்ஸ் ஒன்று இருக்குங்க. என்ன அப்படின்னா, எல்லோரும் யூஸ்வலாக வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு தான் கருவேப்பிலை போடுவாங்க. நான் எப்போவுமே அப்படி போடவே மாட்டேன். எனக்கு வந்து அந்த கருவேப்பிலையோட பச்சை ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே சரி ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது கருவேப்பிலை போடவே மாட்டேன். நான் ஃபைனலாக இறக்க போகும்போது மட்டும்தான் நாலு இலையை வந்து கொத்தமல்லி போடும்போது எப்படி கொத்தமல்லி கீரை எப்படி போடுவோமோ அந்த மாதிரி தான் நான் கருவேப்பிலையும் போடுவேன். நல்லா கிள்ளி போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஃப்ரீயாக கருவேப்பிலை போடுறது ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே டாலரில் போட்டு வாங்குறதுனால நான் ஒரு டைம் கருவேப்பிலை வாங்கினாலே அதை நான் மூணு வாரத்துக்கு யூஸ் பண்ணிப்பேன். அந்த மாதிரி ரொம்ப சிக்கனமாக வச்சு யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எங்கள் காட்டிலலாம் பயங்கரமாக கருவேப்பிலை கிடைக்குங்க. நம்ம எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் எங்கள் காட்டில் வந்து கருவேப்பிலை கன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா வரும்போதெல்லாம் செம்மையாக எடுத்துகிட்டு வருவாங்க, பயங்கரமாக இருக்கும். பார்க்கலாம். இங்கே அப்படி தான் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறேன். இதை விட இன்னும் நான் கலிஃபோர்னியாவில் இருக்கும்போது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன கறி லீவ்ஸ் ஒரு நாலு ஸ்டெம் தான் இருக்கும், அதுவே ஒன் டாலர் பக்கமாக இருக்கும். இங்கே பரவாயில்ல. நான் அங்கே அங்கே இருந்ததுக்கு சாம்பார் எப்படியோ ரெடி பண்ணிட்டேங்க. சாம்பார் ரெடி பண்ணிட்டு அடுத்து வந்து கோஸ் பொரியல் பண்ணோம். அதுக்காக நான் கட் பண்ணணும் அடுத்தது. ஸோ அந்த வாணலியே நான் கழுவிட்டு திரும்ப அதுக்கே யூஸ் பண்ணிக்கலான்னு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கு இதே சாம்பார் போட்டு தான் ஊட்டுவேன். லைட்டாக நெய் போட்டுக்குவேன். நெய் போட்டுட்டா அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியும் கம்மியாக தெரிக்கும் இல்லையா. நான் இதை தான் ஊட்டுவேன். பட் அவங்களுக்கு கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இன்னும் ஒன்று, இந்த மாதிரி ஸ்பைஸியாகவும் ஊட்டி பழகணும். எங்கேயாவது நம்ம வெளில கூப்பிட்டு போனோம் அப்படின்னாலும் எந்த சாப்பாடாக இருந்தாலும் அவங்க வந்து சாப்பிட்டு பழகணும்ல, அதுதான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து நான் எங்கள் ரெண்டு பேருக்கு தனியாக குக் பண்ணுவேன், பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தனியாக தான் குக் பண்ணுவேன். இப்போல்லாம் வந்துட்டு ஒன்றாவே இது பண்ணிடுறது. ஏன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு, நம்ம வெளில போகணும் சமைக்கணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்குது வேறு. இப்படி தான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போது நான் மார்னிங் எழுந்த உடனே செய்கிற டாஸ்க் இதுதான்.
சாதம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
சம்டைம்ஸ் வந்து இப்படி தான் பண்ணிவிடுவேன்.
பச்சை மிளகா இது வந்து உப்பு போட்டு லைட்டாக வதக்கி எடுத்திருக்கேன். இது வந்து மோர் மிளகா, வெங்காயம் இந்த மாதிரி தயிர் போட்டு பழைய சாதத்தில் நல்லா கலக்கிட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடுவோம்ல, அந்த சாப்பாடு தான் அதுவும் சூப்பராக இருக்கும். பழைய சாதம் நம்ம இன்ஸ்டண்ட்டாக பழைய சாதம் சாப்பிட்டோம்னா அதை விட இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே இதுக்கு சைடிஷ். நான் வந்து ஊறுகாய் வச்சுக்கல, இருக்குது ஆனால் வச்சுக்கல. கோஸ் பொரியல் பண்ணேன், அதுவும் வச்சுக்கல. ஆக்சுவலி எனக்கு இதை தான் எல்லாத்தையும் விட ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை சாப்பிட போகிறேன். எவ்வளோ நாள் கழிச்சு இதை சாப்பிட போகிறேன். இது வந்து பிரியாணிக்கு கூட ஈடு கொடுக்காதுங்க. இதோட டேஸ்ட்டே தனி தான். பிரியாணியெல்லாம் ஓரம் தான் கட்டணும் இது கூட. செமையாக இருக்கும் இது. உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது அப்பா வருவாங்க, இங்கே வா. என்ன வேணும்? அப்பாவா? அப்பா வருவாங்கம்பா. வா தங்கம், அம்மாட்ட வா. ஆதி அம்மாட்ட வா. ஐயோ அதெல்லாம் பூச்சி இருக்கு, கடி கடி பூச்சி கடிச்சிட்டு வந்துரு. இங்கே வா, அம்மாட்ட வா, ரிமோட் தரேன் வா. வா தம்பி, டிவி பார்க்கலாம் வா. சரி வா, அழுகாம வா தங்கம். என்ன வேணும் தம்பிக்கு? என்ன வேணும்? இங்கே பாரு, அம்மா பாரு. தம்பிக்கு என்ன வேணும்? ஆ தம்பிக்கு என்ன வேணும்? அப்பா வருவாங்க வா சாமி, அப்பா வருவாங்க. மேலே தான் போயிருக்காங்க, அப்பா வருவாங்க வா. வா தங்கம், இங்கே வா அம்மாட்ட. ஆதி அம்மாட்ட வா. அப்பா வருவாங்க வா. இங்கே வா அம்மாட்ட. ஆதி இங்கே வான்னு சொன்ன உன்னைய.
நாங்கள் வந்து இங்கே என்ன சொல்கிறது, இங்கே ஓனர் வந்து கூப்பிட்டாங்கங்க. ஆக்சுவலி லேப்டாப்பில் வந்துட்டு ஏதோ இஷ்யூ இருக்குது, வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ நான் போய் சரி பண்ணி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இவங்க. இப்போ போன ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட போகணும்னு சொல்லி ஒரே அழுக, பயங்கரமாக அழுகுறான். இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் பேண்ட் அவங்களாவே போட்டுக்கிட்டாங்க. எப்படி போட்டுக்கிட்டாங்கன்னு பாருங்களேன். சரி போ போட்டுக்கிட்டோன்னு நானே விட்டுட்டேன், அவங்களே போட்டு பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த ஒரு டைஸ்க்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஆதினி பாருங்க, நக்கலாக ஒரு டான்ஸ் ஆடுவா இப்போ சிரிச்சிட்டே. ஆஹா நான் நல்ல பொண்ணுடா அப்படின்னு அவள் அவளுக்கு ஒரு சிரிப்பு அதில். ஆதி வந்து எப்போவுமே இவள் இவ வந்து விட்டே கொடுக்க மாட்டா தம்பிக்கு.
எவ்வளோ டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் இவன் என்ன வச்சிருக்காளோ அதுதான் அவனுக்கு வேணும், அவன் என்ன வச்சிருக்கானோ அதுதான் இவளுக்கு வேணும்.
அவன் வந்து எப்படின்னா, பாப்பா அழுவுறா கொடுத்து தங்கம் அப்படின்னு சொன்னால் தம்பி கொடுத்துருவான். பட் ஆதினி என்ன பண்ணுவா, அவன் என்ன கையில் வச்சுருந்தாலும் அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருக்கிறத தான் இவ பிடுங்கி வச்சுப்பா.
என்னதாங்க பண்ணுறது? இதுக்கே ரெண்டு வாங்கி கொடுத்தாலும் சரிதான், அந்த ரெண்டு.
அந்த மாதிரி ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, குழந்தைங்க அப்புறம் அப்படி தானே இருக்கும். நான் ஓனர் வீட்டில் போயிட்டு வெயிட் மிஷின் வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேங்க. சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சு. ஆக்சுவலி நான் வெயிட்டை வந்து கண்டிப்பாக நான் குறைச்சே ஆகணும்னு ஒரு முடிவில் இருக்கேன். பார்க்கலாம். இப்படி தான் வாய் பேசிகிட்டு இருக்கேன், எந்த அளவுக்கு செய்ய போகிறேன்னு தெரில. அதான் ஹஸ்பண்ட் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நீ இப்போ தான் சொல்லிகிட்டு இருக்க, செய்ய மாட்ற, செஞ்சுட்டு அப்புறமேட்டு பேசு அப்படின்றாங்க. ஸோ நான் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லி வச்சுருக்கேன். பார்க்கலாம்.
இந்த சாப்பாடு வந்து பசங்க சாப்பிடாம மீதி வச்சுடுச்சிங்க சாப்பாட்டை. ஸோ அதுலேயே நான் இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட போகிறேன். இங்கே வந்து சூடாக சுடுதண்ணி வச்சு குடித்தாதாங்க குடிக்க முடியும். அதனால் சுடுதண்ணி வச்சுருக்கேன். ஆம்லெட் போட்டிருக்கேன் சைடிஷ்க்கு. சாம்பார் வந்து சுட்டுக்கிட்டு இருக்குது. சாம்பார் சுட்டதுக்கப்புறம் இதில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
இது வந்து ஹஸ்பண்ட் வந்து டீ கேட்டாங்கங்க. அவங்களுக்கு ரொம்ப த்ரோட் பெயினாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இஞ்சி போட்டு லைட்டாக அவங்களுக்கு கொஞ்சம் டீ போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி டீ போட்டேன். ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு போக போகிறேன்.
என்னம்மா ஊதுற? என்ன ஊதுற பாப்பா? என்ன ஊதுறன்னு சொல்லு. பேப்பர் வச்சுருக்கியா? ம் ம் நீ என்ன ஊ சொல்கிற? ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ, யாருடா சொன்னது ஐயோ? தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் சொல்லு கலந்து சுட்ட தோசை. சொல்லாதி சொல்லாதி.
அப்படியே லைட்டாக பசங்க கூடலையும் விளையாடிக்கிட்டே கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இடையில வந்துட்டு வீடெல்லாம் ரொம்ப குப்பையாக இருந்துச்சுங்க. ஸோ இதையும் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பெருக்கிடலான்னு பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். பசங்க வந்து அங்கே ரூம்லேயே இருக்கட்டும்னு சொல்லி அவங்கள விட்டுட்டு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி க்ளீன் பண்ணுறேன். இன்னொன்று மேக்ஸிமம் வந்து ஈவினிங் டைமில் தான் நான் கூட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இனிமேட்டுக்கு அதை அவாய்ட் பண்ணிடணும் கண்டிப்பாக. அதனால் பண்ணிடலான்னு பண்ணிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பட்டாணி வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ அதில் பட்டாணி குருமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்துட்டு மதியம் நான் வந்து முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன் இல்லையா, அதுவே ரெண்டு பேருக்கும் நான் ஊட்டிட்டேன். இந்த பட்டாணியை வந்து கொஞ்சம் எடுத்து மிக்சி ஜாரில் லைட்டாக அடிச்சுக்கிட்டேன். ஆக்சுவலி அடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து அந்த சாம்பார் கூடயே மிக்ஸ் பண்ணி ஊட்டி விட்டேன். ஆக்சுவலி அந்த பட்டாணியை வந்து அவங்க கடிச்சே சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று சாப்பாடையே ஃபஸ்ட்டு சூ பண்ண மாட்டாங்கங்க, மென்னே சாப்பிட மாட்டாங்க, அப்படியே தான் முழுங்குவாங்க. ஸோ என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் அவங்களே பழகிடுவாங்க நான் சொல்லி விட்டு வச்சுருக்கேன்.
இப்படி தான் குருமா பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி புதினா கொஞ்சம் வந்து எப்போவுமே குருமாவில் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். வாசனையாகவும் இருக்கும். கொத்தமல்லி போடும்போது புதினாவும் ஒரு நாலஞ்சு இலை லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நானாக சிம்பிளாக எப்போவுமே குருமா பண்ணுவேன். எப்போவுமே என்னோடய குருமாவில் வந்து நான் இந்த சக்தி கரம் மசாலா இருக்குல்ல, அதுவும் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிப்பேன். இப்படி தாங்க நான் குருமா வைப்பேன் எப்பயுமே. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்புறம் என்கிட்ட வந்து இந்த துருகுன தேங்காய் தான் வந்து பேக்கெட்டில் இருக்குமா, அது வந்து ஃப்ரோசனில் தான் கிடைக்கும். ஸோ அது வந்துட்டு நான் ஒரு அவன்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் எப்போவுமே மிக்சியில் அரைக்க முடியும். இந்த மாதிரிங்க நான் பே லீவ்ஸை வந்து மறந்துட்டேன் ஆக்சுவலி. ஸோ இப்போ கா சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அப்புறமேட்டுக்கு எடுத்து போட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதிலேயே கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பும் போட்டுக்கிட்டேன். முந்திரி பருப்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் குருமாவுக்கு. அதனால் அதை போட்டு ஆட் பண்ணிக்கிட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இது வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரையும் வந்து கழுவிட்டு இதுலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பாருங்கள், கொத்தமல்லியை வந்து அந்த பாத்திரத்துலேயே போட்டுட்டு அப்படியே அதுலேயே குருமாவையும் ஊற்றிக்கிட்டேன். இவ்வளோ தான். நான் கம்மியாக தான் பண்ணுவேன். பட் எனக்கு இதுவே வந்து சம்டைம்ஸ் வந்து மீந்து போய்டும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்கு எவ்வளோ தான் சமைக்கிறது. அவ்வளோதாங்க. நான் கவுண்டர் டாப்பை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு எப்போவுமே நான் வந்து கவுண்டர் டாப்லேயே தான் வந்து சப்பாத்தி போட்டுப்பேன். எனக்கு சப்பாத்தி கட்டையில் வந்து சப்பாத்தி தேய்க்கிறது பெருசாக பிடிக்கல. எனக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக இருந்து சப்பாத்தி தேய்ச்சா தான் எனக்கு பிடிக்குங்க. ஊரில் இருக்கும் போதுமே அப்படி தான், அதில் தான் பிடிப்பேன். சரி, அதில் தான் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஃப்ரீயாக கவுண்டர் டாப்பில் தான் நான் த சப்பாத்தி வந்து தேய்ச்சிப்பேன். கட்டையில் தேய்க்க மாட்டேன். அது எனக்கு ஏன்னே தெரியல. அந்த இத்தினோண்டு ஸ்பேஸ்க்குள்ளே அதை தேய்க்கணும், மற்றதெல்லாம் பெருசாக கூட இதுலனா தேய்க்கலாம். அதனால் நான் அதில் பண்ண மாட்டேன். எப்படியோ ஓரளவுக்கு சுத்தமாக குக் பண்ணதே இல்லை நானாக வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன். மேரேஜ்க்கு அப்புறம் தான் அப்பப்போ லைட்டாக சமைக்க ஆரம்பித்தேன். இப்படி தாங்க போய்கிட்டு இருக்க குழந்தைங்கள வச்சுக்கிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து நான் சப்பாத்தி தேய்க்கும் போது நான் வந்து சப்பாத்தி நான் வந்து போட்டு தரேன், நீ தேய்ச்சி மட்டும் கொடுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
நான் தேய்ச்சி கொடுத்தேன், அவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ எல்லா டைமும் யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவேன்.
என்ன தங்கம்? என்ன ஆதி? அம்மாக்கு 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 தங்கம். என்னடா அது? எதுல பார்த்த? அப்படின்னா என்ன ஆதி? எதை பார்த்து தம்பி கத்துக்கிட்ட இது? ஆ? புதுசா ஏதோ பண்றான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.